வணக்கம் மக்களே, நான் தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் தான் சுத்தம் சுந்தரராஜன். இப்போ நான் ஒரு வேலை செய்ய போறேன். மக்களே, என் தலையில களிமண் இருக்குது, வேற ஒண்ணும் கிடையாது. என் தலையில களிமண் இருக்குது. அந்த களிமண்ணை வச்சு என்ன பண்ண போறேன்னு நீங்களே பாருங்க. மக்களே, என் தலையில களிமண் இருக்கு பாருங்க. என்ன பாருங்கண்ணே, தலையில களிமண் இருக்குது. நான் படிச்ச இன்ஜினியர், ஆனா என் தலையில களிமண் இருக்கு. நல்லா படிச்சோம் நான். இத பாருங்க மக்களே, என் தலையில களிமண் இருக்குது. இந்த களிமண்ணை வச்சு நான் என்ன பண்ணிருக்கேன் பாருங்க. ஏன் இது செய்யறேன்னா பாருங்க, இப்ப வந்து நம்ம இருக்கிற இடம் வந்து மறைமலை நகர் மெயின் ரோடு, அதாவது வந்து புது bus stand road மாதிரி மெயின் ரோடு, பாண்டிச்சேரியிலே மிகவும் அகலமான ரோடு. இந்த அகலமான ரோட்ல சென்டர் கட்டை கட்டிருக்காங்க, அழகா பூச்செடிலாம் வளர்த்துருக்காங்க. இங்க பாருங்க, நான் என்ன பண்றேன் பாருங்க, ஷேப்பா இருக்கு பாருங்க. அடே இத பாருங்க, இதுல பட்டா குணம், இத பாருங்க, இதுல பட்டா குணம் ஒண்ணுமே ஆகாது. ஆனா போட்டிருக்காங்க பாத்தீங்களா புதுசா கட்டை, இத பாருங்க, இதுல பட்டுச்சு வச்சீங்க தலை குட்டியெல்லாம் ஓப்பன் ஆயிடும். இதுதான் மக்கள் இப்ப பண்ணிருக்கிறது வந்து ஓரளவு வந்து அதிக ஆபத்து இல்லாம தடுக்கிறதுக்கு தான் பண்ணிருக்கேன். இதை பண்ணலாம் கடைசி வரைக்கும். தலை மட்டும் கிடையாதுங்க, சப்போஸ் டூ வீலர்ல வந்து புரியுதா அப்படியே தேய்ச்சிட்டே போகும். தேய்ச்சிட்டே போகும்போது பாருங்க, கத்தி மாதிரியே பாருங்க, நம்ம தொடை, உடம்பு, கை, காலு எல்லாத்துக்கும் கட் பண்ணிடும். சின்னதா அடிப்படக்கூடியத பெருசா இதுதாங்க. கத்தி மட்டும் படாது, உடம்புதான். அது மட்டும் இல்ல, அந்த உடம்புல இருக்கிற இந்த இது வெட்டிக்கிறது கத்தி கூட நீங்க சொன்னீங்களா, அவங்க நீங்க சொன்னாங்களா, அவங்க தான் ஷார்ப்பா கேக்குறாங்க. அதெல்லாம் என்ன காரணம்? தலை இல்ல. தலைய இப்படி வச்சு இப்படி பண்ணலாமே. நமக்கு தேவை வந்து ஷார்ப் இருக்கக்கூடாது, புரியுங்களா? அதே வேலைதான். இப்படி பண்ணிட்டு இது பண்ணலாம், இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம். சப்போஸ் அடிபட்டா கூட அடிபட அதிகமா அடி இருக்காது, அதிக விபத்து இருக்காது. இப்போ இதுல வந்து விழுந்தா சார் ஆபத்து. பாருங்க, அந்த பக்கம் முடிஞ்சு போச்சு. அந்த சைடு வந்து முடிச்சிட்டாங்க ஸ்லாப்ல வச்சு. இங்க பாருங்க, இந்த சைடு இது இவ்வளவு இருக்கு, டேமேஜ் ஆயிருக்குது. இதுக்கு முன்னாடி இது பழசு, இதுதான் இப்ப புதுப்பிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து இவ்வளவு டேமேஜ் ஆகி எவ்வளவு வண்டிங்க இடிச்சுட்டா இந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கும் பாருங்க. கம்பி நீட்டுக்குது. இதுதான் நாங்க சொல்ல வரோம். மிகப்பெரிய ஆபத்து. இதெல்லாம் வந்து உழுந்தானா கண்ணுன்னா பேத்துக்கும், கண்ணு, மூஞ்சி, வாய் எல்லாம் குத்தி வீசிக்கும். மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது தான் அரசாங்கம். அரசாங்கத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கறது மக்கள் கிடையாது. இதை தான் நாங்க வலியுறுத்துறோம், இதை தான் நாங்க சொல்றோம். நன்றி. சுத்தம் சுந்தரன். இன்னும் அவல நிலைகளை உங்களுக்கு முன் பார்வைக்கு கொண்டு வரோம். ஒளிமறைவு இல்லாம நேரடியாக உங்களுக்கு காமிக்கிறோம். நன்றி. மீண்டும் வருவோம். நன்றி. சுத்தம் சுந்தரன்.